சினிமா உலகம்தான் தமிழ்நாட்டுடைய அரசியலை நிர்ணயிக்குதுங்கிற ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி காலகட்டத்தில் முகத்தை காட்டாமல் வசனங்களை மட்டும் எழுத்துக்களை மட்டும் வைத்து ஆட்சிக்கு வந்தவர். அந்த காலத்து வீ சுதந்திர போராட்ட வீரர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி வந்தாச்சு, படம் வந்தாச்சு. கப்பலோட்டிய தமிழன் அது மாதிரி வ உ சிதம்பரனார்னா இருந்தார், அவரை பற்றியெல்லாம் வந்தாச்சு. நிறைய காந்தியை பற்றியெல்லாம் வந்தாச்சு. இப்போது அண்மை காலத்துக்கு முந்தின கால கர்ம வீரர் காமராஜரை பற்றியும் படம் வந்தாச்சு. அப்புறம் முத்துராமலிங்க தேவரை பற்றி இப்போ அண்மையில் படம் வந்தாச்சு. அது மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றியும் நிறைய படங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறப்போ டாக்டர் கலைஞர் அவர்களின் பெயரை நிலைநிறுத்துவதற்கு தற்போதைய முதலமைச்சர் நிறைய முயற்சிகள் செய்தார், செய்து கொண்டிருக்கிறார். நிறைய திட்டங்களுக்கு பெயர் வைக்கிறாங்க. அதனால் சில விமர்சனங்கள் இருந்தாலும் அது ஆனாலும் அவர் எழுதிய பேனா தானே இன்னைக்கு அவரை நிற்க வச்சது. நான் ஃபைட்டு போ நல்ல ஃபைட்ரு, நல்ல ஸ்டண்ட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, காமெடியெல்லாம் ஸ்ட்ரைட்டாக வந்து அவர் வந்து எழுத்து அந்த பேனாவை பெருமைப்படுத்துவது தான். இந்த முதல்வர் அவர்கள் பேனாவுக்கே ஒரு செலவு போன்னு சொல்லிட்டு வச்சாங்க. அதை ஆளாள் காபரா பண்ணி அவர் சீமான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வெட்டி ஓட்டி பேசினாலும் அவரை ஒட்டப்பான்னு சொன்னார். அப்புறம் மக்கள் வந்து பஞ்சம் இருக்குது, பசி இருக்குது, வெள்ளம் இருக்குது, செய்ய வேண்டிய திட்டங்கள் இருக்கும்போது இவ்வளோ காசை கொடுத்து பண்ணலாமான்னு நம்மளுடைய ஏவா வேலு எல்லாம் வந்து செய்வதற்கு தயாராக இருந்த போதிலும் அது அதை நிலைநிறுத்த முடியவில்லை. கடைசியாக பார்த்தா எல்லாரை பற்றியும் வந்தாச்சு, எல்லா த தலைவர்களை பற்றியும் வருது. இப்படி நம்மளுடைய அவர் எழுத்த பண்ணனு முதல்வருக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருந்திருக்கலாம், இருந்திருக்கும். அதோடைய இன்னொரு விளைவு தான் the world of பராசக்தி என்ற ஒரு திரைப்படத்தை அவர் எழுதிய அந்த ஒரு கதை வசனம் தானே பெரிய தூக்கிட்டு போணுச்சு. அந்த காலத்தில் படம் பார்க்குறப்ப நடிகர் காமெடியன் என்பதை விட கலைஞர் வசனம் எழுதுவது ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ஆமாம், அந்த படத்தை அதுக்காக வேண்டிதான் ஃபுல் பிளெஜ்டு வசனம் இல்லைன்னா ஓரங்க நாடகமாக நிறைய திரைப்படங்களில் சாக்ரட்டிஸை பற்றி நிறைய திரைப்படங்கள் ஓரங்க நாடகமாக எழுதி எழுதி கொடுத்து அதை பண்ணாங்க. இப்பொழுது வந்து அதை பற்றி ஒரு ஃபுல் பிளேஜாக பண்ணணும்னு வர்றப்போ என்ன அது ஒரு ஏனோ தானோ பண்ணக்கூடாது, அவரை பற்றியும் சொல்ல வேண்டும், கதையும் இருக்க வேண்டும், அது ஒரு ஃபெமிலியரான என்ன ஒரு என்ன தேடி பிடிச்சாங்க. அப்போ தான் என்ன பண்ணார் விஜய், என்ன பண்ணார் தன்னுடைய படத்தில் என்ன பண்ணார்னா ஒரு துப்பாக்கியை கொடுத்து சிவகார்த்திகேயன் என்ற ஒரு அப்கமிங் பர்சனை வச்சு நிறைய செய்தார். டாக்டர் கலைஞர் அவர்கள் என்ன எம்ஜிஆர் போன அப்புறம் அவர் இருந்த இடத்துல அது மாதிரி ஃபைட்லாம் பண்ணக்கூடிய ஜெய்சங்கர்லாம் வச்சு வண்டிக்காரன் மகன் போன்ற படம்லாம் எடுத்தாங்க. ஆனால் நம்ம தமிழக முதல்வர் இப்போ என்ன பண்ணிருக்கிறாரு, அல்லது உதயநிதியோடைய ரெட் ஜெயண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய வேறு யாரோ தயாரித்து வேறு யாரோ இயக்கி ஒரு பண்ணுறாங்கங்கிற மாதிரி ஒன்று செஞ்சுருக்காங்க. இந்த வேர்ல்டு ஆஃப் பராசக்தின்னு சொல்லிட்டு அவர் அதில் வந்து டாக்டர் கலைஞருடைய வாழ்க்கை வரலாறும் சாதனைகளும் உள்ள நுழைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அதில் மிகச்சிறந்த மேட்டர் என்னென்னா, அவர் கட்டிய வள்ளுவர் கோட்டத்திலே அதனுடைய ஆடியோ ரிலீஸு, அந்த மாதிரி ட்ரெய்லர் ரிலீஸு வச்சாங்க. வெட்ட வெளியில் அதை பத்திரிகையாளர்லாம் பாருங்கள் இதில் உட்காந்தாங்க. எல்லாத்தையும் ஒரு உட்காரக்கிறதுக்கு கூட இடம் வைக்கல, நிற்க வைக்க வச்சு ஏதோ பண்ணாங்க, செய்தாங்க. அதில் இன்னும் முக்கியமானது என்னென்னா, அது கூட செட்டுகள் போடப்பட்டுச்சு. அது வள்ளுவர் கோட்டத்துக்குள்ளே போட்டிருக்காங்க. என்னென்னா இதில் வந்து இந்த பாருங்களேன், இதை பார்த்தீங்கன்னா வேடிக்கை என்னென்னா, வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள கோட்டத்தில் ரயில் தண்டவாளம், அந்த தண்டவாளத்தில் உள்ள ரயில் ரயில் வந்து இந்த கரியர்லாம் ஏற்றிக்கிட்டு வருது பாருங்கள், அந்த மாதிரி ரயில். அது மாதிரி நீதிமன்றம், அந்த காலத்தில் உள்ள நீதிமன்றம் பாருங்கள், நீதிமன்றம்லாம் வந்து எப்படி இருந்துச்சு. அது மாதிரி காவல் நிலையம், காவல் நிலையத்தில் ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறை இருந்திருந்தால் கூட காவல் நிலையம். இதில் முக்கியமான எக்மோர் ஸ்டேஷனில் தான் வந்து இறங்கினதா சொன்னாங்க. இதுதான் நம்மளோட உத்தேசமான கதையாக இருக்க போகிறது. அது மாதிரி வந்து லக்கேஜ் எல்லாம் அந்த பெட்டியெல்லாம் வருது பாருங்கள், அந்த அதை பற்றியெல்லாம் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. நேச்சுரலாக அதுக்கு ஒரு ஆர்ட் டைரக்ஷன். இப்போல்லாம் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு கல்யாணம்னா ஏற்கனவே நடக்கிற ஒரு கல்யாணத்தில் போய் எடுத்து வந்துடுறாங்க. இதுக்குன்னு தனியாக செட்டு. ஏன்னா பெரிய ரெட் ஜெயிண்ட்டுங்கிறதுனால உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை இதுகளும் வச்சுருக்காங்கல்ல, தேட்டர் வச்சுருக்காங்கல்ல, அதனால் அது வெளியானால் எதுவும் இல்லாத அளவுக்கு. அது யாரையா போகணும்னு பார்த்தா சிவகார்த்திகேயன். அவர் துப்பா அந்த துப்பாக்கியை கொடுத்துட்டு போனோன்னே ஒரு ஃபெமிலியர். அன்னைக்கு எம்ஜிஆருக்கு பதிலாக யாரை எம்ஜிஆர் எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ஜெய்சங்கரை பயன்படுத்தினார்களோ அதுபோல் இன்னைக்கு ஃபெமிலியர் அப்கமிங் பர்சன் சிவகார்த்திகேயனை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பயன்படுத்தும் போது ரயில் பெட்டி, அடுத்தாப்புல அது மாதிரி கடை வீதி, அப்படியே ஒரு செட்டே போட்டிருக்காங்க. வெளியிலலாம் போய் அங்கே போட நிறைய காசு காசு பணம் இருக்குன்னா பக்கத்தில் வள்ளுவர் கோட்டம் அரசு எல்லா பணம் மற்றவர்களுக்கு கொடுக்குறார்களா என்ன என்று தெரியவில்லை, கேட்டு பார்க்கலாம். அது மாதிரி என்னாச்சுன்னா ரயில் பெட்டியில் பயணம் செய்யக்கூடிய பெண்கள் எப்படி இருக்காங்க. அது மாதிரி அந்த காலத்தில் மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு தான் நிறைய போனாங்க. அந்த கூண்டு வண்டின்னு சொல்லுவாங்களா, அதை பண்ண அதை வந்து காமிச்சிருக்காங்க. அது மாதிரி நிறைய அந்த பாத்திர கடைங்க, பாத்திர கடையெல்லாம் வந்து அந்த காலத்தில் எப்படி சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி செய்திருக்கிறார்கள். இதில் என்னாச்சுன்னா பராசக்தி திரைப்படம் ஓடக்கூடிய திரையரங்கே காமிச்சிருக்காங்க. அதில் டிக்கெட் எடுக்கிறது அந்த செய்திருக்கிறார்கள். இது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் பப்ளிக் மன்றங்கிறதுனால பொதுமக்களையும் பார்க்க விட்டிருக்கிறார்கள், பத்திரிகையாளர்களையும் பார்க்க விட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு விஜய்க்கு எதிராக தூண்டி விடுவார்களா இல்லை இல்லையா என்பதை விட அவர் ஈக்குவலாக அவங்க நினைக்கிறாங்க. அது படம் கூட அப்போ வர வேண்டும் என்பதற்காக, ஜனநாயகன் வர போகிறப்ப முந்தைய பிந்தைய வர வேண்டும் என்பதற்காக செய்திருக்கிறதா சொல்கிறார்கள். அது சிவகார்த்திகேயன் உடன்பாடு இருக்கா இல்லையான்னு தெரியவில்லை. ஆனால் ஒரு ஆட்சியாளர்கள், ஆட்சியில் இருப்பவர்கள் சொல்லும்பொழுது ஒரு அப்கமிங் அவர் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் மற்ற விஷயம் வரும்போது இடைஞ்சல் இருக்கக்கூடாதுல்ல, அதற்காக செய்தா சொல்கிறாங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படத்துக்கு பப்ளிக்கெல்லாம் வந்து பார்க்க சொல்கிறதன் மூலமாக ஒரு விளம்பரத்தை மறைமுகமாக கொடுக்கிறது. இது ஒரு பேட்டர்ன் ஆஃப் ஸ்டைல். ஹாலிவுட்லாம் செய்வாங்க, அந்த செட்டுக்கெல்லாம் பார்க்க விடுவாங்க, படத்துக்கு முந்தி பண்ணும்போது செய்கிறாங்க. இதை நீங்களும் நம்ம கூட வந்து பார்த்துட்டீங்க, பார்க்கலாம்.